நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய கூலி திரைப்படம் இன்னைக்கு உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆயிருக்கு. எல்லா இடங்கள்லையுமே கூலி திரைப்படத்துக்கு பாசிட்டிவான ரிவ்யூஸ் தான் அதிகமாக வந்துட்டுருக்கு. இன்னும் சொல்லப்போனால் கேரளாவில் நம்ம சேட்டான்கள்லாம் படம் பார்த்துட்டாங்க இல்லையா, அங்கே வந்து காலையில் ஆறு மணிக்கு ஷோ ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ அவங்கெல்லாம் படம் பார்த்து முடிச்சுட்டு கூலி படம் பயங்கர வெறித்தனமாக இருக்குது, ட்விஸ்ட்டு ஏகப்பட்டது இருக்குது அப்படின்னு அவங்களோட கருத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ தான் இணையத்தில் பயங்கர வைரல் ஆகுது. இப்போது நீங்களே அந்த வீடியோவை பாருங்கள்.
படம் வேற லெவல் ப்ரோ. உமா கதை வேற லெவலா இருக்குல்ல, வேற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி
கிழிச்சுட்டாப்ல லோகேஷ். படம் வேற லெவல். இந்த வருஷத்தோட இண்டஸ்ட்ரி ஹிட்.
படம் வேற லெவல்ல இருக்கு. கொலை mass first half second half தரமா இருக்கு. தரமான படம் சார். நிறையவே ட்விஸ்ட்.
அடிபொலியா இருக்கு. அடிபொலி சாங்கு, மியூசிக் எல்லாம் தெறிக்க விட்டுருக்காங்க. ரொம்ப சூப்பர். அட்டகாசமா நடிக்கிறார். அவர் என்ன இன்னும் நூறு வருஷம் நடிப்பாரு.
எதிர்பார்த்ததை தாண்டி ஆக்டிங் பண்ணிட்டாப்ல. அதுவும் லாஸ்டா ஒரு ட்விஸ்ட், அதை நான் இப்ப சொல்ல மாட்டேன், அது யாரும் எதிர்பார்த்திருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஆர்வமா வீடியோ எடுத்துட்டு இருந்தாங்க. உம்மால ட்விஸ்ட்.